Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இன்னும் நமக்கு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சிற்பிகள். இந்த கடல் சிற்பிகள் நாங்கள் வந்து ரெப்பப்போ பீச்சுக்கு போகும்போது நிறைய பேர் பொறுக்கிட்டு போய் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நாங்கள் ப கண்ணால் பார்த்துருக்கேன், பொறுக்கிட்டு போகிறத பார்த்துருக்கோம். என் பையன் இந்த தடவை என்ன சொன்னான்னா, அப்பா அப்பா அதை நம்ம எடுத்துகிட்டு போய் செஞ்சு பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னான். சரி நான் விட்டுட்டேன். அவனே வந்து சரி நிப்பா நீ எடுத்துகிட்டு வாப்பா செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னான். அவனே ஒரு பக்கெட் வழியாக, சின்ன பக்கெட் வழியாக, அஞ்சு கிலோ பக்கெட் வழியாக பிடிச்சிட்டு வந்துட்டான். அதெல்லாம் பொறுக்கிட்டு வந்துட்டான். அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதை சூடு பண்ணணும். தண்ணியில் வச்சுட்டு சூடு பண்ணோம்னா அந்த இதெல்லாம் அந்த கேப்பெல்லாம் ஓப்பன் ஆகுது.
இங்கே பாருங்களா, நிறைய நானும் அப்பாவும் சேர்ந்து சிப்பி பிடிச்சி வந்து வறுத்து
ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எல்லாமே அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ண உடனே இந்த மணல்லாம் வெளில போகும். போனதுக்கப்புறம் வந்து மஞ்சள் உப்பு இதை போட்டு கொதிக்க வச்சோம். கொதிக்க வச்சோம், ஓப்பன் ஆகிடுச்சு. அப்புறம் யூடியூப்பில் பார்த்தா நான் க்ளீன் பண்ணோம். இதெல்லாம் வேஸ்ட்டு. இது அந்த பக்கெட்டில் சைடில் இருக்கிற பக்கெட்டில் இருக்கிற பாருங்க, ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சு. அந்த பக்கெட் வழியாக இருந்த காளான் இதெல்லாம் போயிட்டு வேஸ்ட் ஆகிட்டு ரொம்ப சின்ன குவான்டிட்டி தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஒன்றும் பண்ணல. இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு ஒரு கை புடி வெங்காயம், கொஞ்சம் ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டை போட்டு வணக்கிட்டு மஞ்சத்தூள், மொளகுபொடி, வேறு எதுவுமே கிடையாது இதில்.
Oyster
அப்புறம் வந்து இந்த இது பண்ணதை எடுத்து போட்டு செஞ்சோம்.
பாத்திரத்து வழியாக இருந்தது.
நல்லா வந்து காளான் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் செஞ்சோம். நானும் கூட சாப்பிட்டேன், சாப்பிட்டு பார்த்தேன்.
ஃப்ரீயாக ஒரு டைம் போகிறோம்.
என் பையன் பெரிய பையனும் சாப்பிட்டான். Every one has really taste வந்து ரொம்ப ஆசம்.
கேட்குறாங்க.
ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு சுத்தமாக எடுத்து.
இந்த மாதிரி
ஏன்னா நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நம்மளுடைய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக க்ளீன் பண்ணோம்.
Oyster.
இப்போ என்னோடய பையனோட ஃபீட்பேக் பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். இதில் வந்து இதில் தான் சாப்பிடுவாராம், அந்த இது ஸ்போர்ட்ஸில் தான் சாப்பிடுவானா. ட்ரை பண்ண சின்ன சின்னதால் இது வரல, க கொஞ்சம் இருளாக இருந்தது. But less let us listen what is trying to say.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? ஆ, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ஆ, சூப்பராக இருக்கா? ப்ராஜெக்ட் சக்ஸஸ் அப்போ. சரி, அது சாயந்தரம் நைட்டு கூட சாப்பிடு, நீ சாப்பிடு. ஆ, நல்லா மென்று நல்லா மென்று சாப்பிடணும், ஓகேவா?
ஆஃப் என்னது சாப்பிடுங்க.
நிஜமா நல்லா இருக்கா?
ம், நீங்களே டேஸ்ட் பண்ணுங்க.
சூப்பராக இருக்கா? இல்லை, நான்.
நான் இதுக்கு மேலே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் இதுக்கு மேலே செய்ய மாட்டேன். நான் நிறையா உயிரினங்கள் சாகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. பட் இயற்கையுடன் ஒன்றி வாழ்ங்கி வள வாழ் ஓங்கி அனைவரும் வாழ்க வளமுடன். என்ன மேட்ரு அப்படின்னா, நம்ம பசங்க ஆசைப்படுறதுக்காக ஒரு சில டைம் நம்ம செய்வோம். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.